அனைவருக்கும் வணக்கம். எக்ஸாமில் நம்முடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய கேள்விகள் இரண்டு வகையாக இருக்குது. ஒன்று பொறுத்துக வகையாக இருக்கும், இன்னொன்று கூற்று காரணமாக இருக்கும். இந்த வீடியோவில் பொறுத்துக கேள்விகள் வந்தால் வித்தின் டென் செகண்ட்ஸ்க்குள்ளே ஆன்சரை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ட்ரிக்கை பார்க்கலாம். இங்கே இந்த மாதிரி பொறுத்து கொடுத்தோம் அப்படின்னா நம்ம முதல்ல செய்ய வேண்டியது இங்கே பாருங்களேன், இந்த கடைசியாக இருக்குல்ல, இதற்கான ஆன்சர் இங்கே எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த கொஸ்டினில் தூய நீர் இதனுடைய ஆன்சர் இங்கே இருக்குது, அதாவது ரெண்டாவது ரோம் லெட்டர் இருக்குது, அதாவது டி டூ இல்லைங்களா. இப்போது இந்த டி டூங்கிற ஆப்ஷன், இந்த டி டூ இணை இங்கே இருக்கிற நாலு இதில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். டி டூ இங்கே இருக்குது அப்படின்னா இந்த ஆப்ஷன் தான் இந்த கேள்விக்கான ஆன்சர். சரிங்களா? இது வந்து அறிவியல் பாடப்பகுதியில். இதுவே சமூக அறிவியல் பாடப்பகுதி வருதுன்னா ஒரு கேள்வி பார்த்துலாங்களா? சமூக அறிவியல் பாடத்தில் இங்கே பாருங்களேன், இது ஒரு பொறுத்து கேள்வி. இந்த பொறுத்து கேள்விக்கு அதே ட்ரிக்ஸை இங்கேயும் நம்ம பயன்படுத்த போகிறோம். கேள்வி இங்கு கடைசியில் கடல்சார் தொழிற்சாலைகள், இதற்கான ஆன்சரை நம்ம கடல் உணவு பதப்படுத்துதல் இதுக்கான சரியான ஆன்சர், அதாவது டிக்கு டூ இல்லைங்களா, டிக்கு டூ. இந்த நாலு ஆப்ஷனில் பாருங்கள் எங்கே இருக்குன்னு. டி இங்கே டூ இருக்குது, அதே போல் இந்த ஆப்ஷன்லையும் டி டூ இருக்குது. இது போன்ற சூழ்நிலை வரும்போது, அதாவது ரெண்டு இடத்துல வரும்போது அதுக்கு அடுத்தது மேலே போங்க, கனிம தொழிற்சாலைக்கு போங்க. அந்த கனிம தொழிற்சாலையில் இதுக்கு, அதாவது டி ஆப்ஷனை பார்த்ததுக்கு பிறகு இங்கே சிக்கு போகிறோம். சிக்கான ஆன்சர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதுக்கு சி ஃபோர் அப்படின்னா இந்த டி டூ ரெண்டு டி டூ இருக்குது, இங்கே சி ஃபோர் இங்கே இருக்குதுன்னா இதுக்கான ஆன்சர் இது. சரிங்களா? ஸோ பொறுத்துக்கு மாதிரியான கேள்விகளுக்கு இது போன்ற ஆன்சரை நம்ம செய்தோம் அப்படின்னா நம்முடைய வெற்றி நூறு சதவீதமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ட்ரிக்ஸோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.